ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா எஸ்பிஐ பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனான்ஷியல் இயர்லேருந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஏடிஎம் சம்மந்தப்பட்ட ஆஃபர்ஸுங்க. ஸோ வாங்க இந்த வீடியோவில் என்னென்ன ஆஃபர்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பார்க்கலாம். இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா எது முன்னணி வங்கினா எஸ்பிஐ தாங்க. எஸ்பிஐ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாடிக்கையாளருக்குலாம் வந்து பல சலுகைகளை அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன சலுகைகளை அறிவிச்சிருக்காங்க ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஸ்பிஐ அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்க அன்லிமிட்டெட் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாங்க. அதாவது ஏடிஎம்ல பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாட்டி வேணா நீங்க வித்ட்ரா பண்ணலாங்க. இது பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ அக்கௌண்ட்ல மட்டும் தான், அதாவது எஸ்பிஐ ஏடிஎம்ல மட்டும் தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து இருபத்தஞ்சாயிரத்துக்கும் கம்மியாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, நீங்க மாநகரங்களில் இருக்கீங்கன்னா, அதாவது மெட்ரோ சிட்டிஸ் இல்லை அர்பன்ல இருக்கீங்கன்னா, நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு எட்டு முறை பார்த்தீங்கன்னா ஏடிஎம்ல இலவசமா பணம் எடுக்கலாங்க. அதுல எட்டு முறையில பாத்தீங்கன்னா நீங்க அஞ்சு முறை வந்து எஸ்பிஐலையும் மூணு முறையில பாத்தீங்கன்னா வேற பேங்க் ஏடிஎம்லயும் எடுக்கலாங்க. அதுக்கப்புறம் மாநகரம் அல்லாத நகரங்களில் பாத்தீங்கன்னா, அதாவது டவுன்ல, வில்லேஜ்ல இல்ல செமி அர்பன்ல இந்த மாதிரி பிளேஸ்லாம் பாத்தீங்கன்னா பத்து முறை வந்து நீங்க ஏடிஎம்ல ஃப்ரீயா கேஷ் எடுக்கலாங்க. அதுல அஞ்சு முறை பாத்தீங்கன்னா எஸ்பிஐ ஏடிஎம்லயும் அடுத்த அஞ்சு முறை பாத்தீங்கன்னா வேற பேங்க் ஏடிஎம்ல எடுக்கலாங்க. அவங்க சொல்லியிருக்க லிமிட்டை விட யார் அதிகமா டிரான்சாக்ஷன் பண்றாங்களோ அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் வரைக்கும் பாத்தீங்கன்னா சர்வீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அடிஷ்னலா பாத்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டுக்கான ஜிஎஸ்டியும் போடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேல பேங்க் பேலன்ஸ் வச்சிருந்தீங்கன்னா நீங்க எஸ்பிஐ ஏடிஎம்ல மட்டும் அன்லிமிட்டெட் டிரான்சாக்ஷன் ஃப்ரீயா பண்ணிக்கலாங்க. இதுவே வேற பேங்க் போனீங்கன்னா நீங்க மூணே டிரான்சாக்ஷன் தான் பண்ண முடியும், அதை மூணு வாட்டி தான் பணம் எடுக்க முடியும். அதுவே இருபத்தஞ்சாயிரத்துக்கு கம்மியா வச்சிருந்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எட்டுல இருந்து பத்து முறையே வந்து ஏடிஎம்ல பணம் எடுத்துக்கலாங்க. அதாவது நீங்க வந்து அர்பன்ல இருந்தீங்கன்னா எட்டு முறையை எடுத்துக்கலாங்க. அதுல வந்து அஞ்சு முறை பாத்தீங்கன்னா எஸ்பிஐலும் மூணு முறை பாத்தீங்கன்னா அதர் ஏடிஎம்லயும் எடுத்துக்கலாம். ஸோ அதுவே வந்து நீங்கள் செமி அர்பன் டவுன் வில்லேஜில் இருந்தீங்கன்னா அஞ்சு முறை வந்து எஸ்பிஐல எடுத்துக்கலாம். அடுத்த அஞ்சு முறை பார்த்தீங்கன்னா அதர் பேங்க்ல எடுத்துக்கலாம், அது அதர் ஏடிஎம்ல எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக இருந்துச்சுன்னா எஸ்பிஐ ஏடிஎம் அது மட்டும் இல்லாமல் அதர் பேங்க் ஏடிஎம்ல பார்த்தீங்கன்னா எத்தனை வாட்டி வேணாலும் நீங்கள் இலவசமாக பணம் எடுத்துக்கலாங்க. அன்லிமிட்டெட் டிரான்சாக்ஷன் பண்ணலாம் எல்லா ஏடிஎம்லையும், எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜும் பண்ண மாட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஸ்பிஐ பேங்க் அக்கௌண்ட் வந்து ஒரு சேலரி அக்கௌண்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் ஏடிஎம்ல டிரான்சாக்ஷன் பண்ணலாங்க. எல்லா பேங்க் ஏடிஎம்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக அன்லிமிட்டெட் டிரான்சாக்ஷன் பண்ணலாங்க. இதுக்கு லிமிட்டே கிடையாது, சர்வீஸ் சார்ஜும் பண்ண மாட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கும் அதிகமாக இருந்தாலும் ஆகட்டும், இல்லை சேலரி அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் ஆகட்டும்ங்க, ரெண்டுத்துக்கும் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா ஏடிஎம்லையும் வந்து நீங்கள் ஃப்ரீயாக டிரான்சாக்ஷன் பண்ணலாங்க, அன்லிமிட்டெட் டிரான்சாக்ஷன் பண்ணலாங்க. ஸோ நான் கொடுத்த இந்த தகவல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you guys.